ஓம் கஜானான பூத கணாதிசேவித கவித்த சன்பு பலசார விசுதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கசம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரு பெயர்ச்சி பலன். விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி நேற்று திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி ஆகிவிட்டது. ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு ராசிக்காக குரு பெயர்ச்சி பலன் பார்த்தோம். இன்று கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, கும்ப ராசியை பொறுத்தவரை குரு பகவான் அவருடைய கும்பராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்கிறார். அவருடைய ஐந்தாம் இடம் அமர்வது கும்பராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்க உள்ளார். கும்பராசியை பொறுத்தவரை அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதம், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பா நாலு பாதம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் கொண்ட கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறந்த பலனை கொடுக்க உள்ளது. தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். மிகவும் கவனமோடு இருந்தால் அனைத்து காரியத்தையும் ஜெயமாக்கிக் கொள்ள இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு வழிவகுக்கும் என்பதனை முதலில் காண்போம். நண்பர்களே, குரு பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் இந்த ஆண்டு பெயர்ச்சியாகி மிதுனத்தில் ரிஷபத்தில் இருந்து மிக மிதுனத்தில் அமர்கிறார். அவருடைய பயணம் மிருக சீரிச நட்சத்திரம் மூணு நாலு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்திலும் மிதுன ராசியில் பயணிப்பார். நண்பர்களே, உங்களுடைய இந்த காலகட்டங்கிறது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்க உள்ளது என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்து இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியில் பாத சனி என்பது எல்லாம் பெரிய அளவுக்கு தாக்கத்தை கொடுக்காது என்பதனையும் மனதில் கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவான் தான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி என்பதனால் வார்த்தையில் மட்டுமே, கை காலில் மட்டுமே பாதுகாப்போடு இருக்க வேண்டும். பயணம் செய்யும் போது, வேலை செய்யும் இடத்தில் கை காலிலும் நம் பேசும் வார்த்தையில் நிதானமும் பக்குவமும் கலந்து இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதனை மீண்டும் மீண்டும் நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இப்போது மிருக சீரிச நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் அமர்ந்துள்ளார். அவர் அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்கும் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கும் அதிபதியான செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமா என்பதனால் சற்று வார்த்தையில் வேகம் கூடும், இருந்தாலும் நிதானம் மிக முக்கியம். உங்களுடைய ஜென்மத்தில் உள்ள ராகுவால் பெரிய அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் சிந்தித்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றியை அடைய இந்த ஆண்டு உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக அவர் பயணிக்கும் இந்த மிருகசீரிஷம் நாலாம் பாதம், அதுவும் முதல் சொன்னது போலவே உங்களுக்கு சற்று வார்த்தையில் பதட்டம் இருக்கும். நிதானத்துடன் கடைபிடித்தால் மிக உயர்ந்த பலனை கொடுக்கும். அவர் அடுத்து பயணம் செய்யக்கூடிய நட்சத்திரம் என்பது திருவாதிரை நட்சத்திரம். அது ராகுனுடைய நட்சத்திரம். அது உங்களுடைய ராசியில தான் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். குருவுடைய அனைத்து செயல்களையும் ராகு பகவானானவர் வாங்கி உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அவர் செய்வார். சில நேரம் அதிகம் பேசுவது தவிர்க்க வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் யாராவது கேள்வி கேட்டால் அதற்கு தகுந்த பொறுமையாக பதில் சொல்ல வேண்டும். வேகத்தில் ஏதாவது ஒன்று சொல்லி நீங்களாகவே பிரச்சனையில் சிக்காமல் அமைதியோடு இருப்பது மிகவும் நன்மை பயக்கும். நண்பர்களே, அடுத்து அந்த குரு பகவானானவர் பயணம் செய்யக்கூடிய நட்சத்திரக்கால் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் மிதுனத்தில் பயணிப்பார். அந்த காலம் மிகவும் உயர்ந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அவருடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவருடைய பார்வையிலேயே சிறந்த பார்வை ஒன்பதாம் பார்வை. அதனால் அந்த பார்வை உங்களுடைய ராசியின் மேல் படுவதால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் காலம் கடந்து திருமணம் ஆகாமல் தடைப்பட்டு இருந்தாலும் திருமணம் கை கூடும். வேலைக்கு ஊதியம் சரிவர கிடைக்காமல் இருந்தால் இப்போது கூடுதலாக கிடைக்கும். சுய தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் அதனால் நல்ல பலன் கிட்டும். பூர்வ புண்ணியத்தில் குலதெய்வ வழிபாடு, சகோதர சகோதரிகள் அல்லது பங்கு மகாளி அவர்களுடன் நட்புறவு ஏற்படும். தெய்வ காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும். மங்கள காரியம் வீட்டில் நடைபெறும். மிக சிறந்த பலனை கொடுக்கும். அதே குரு பகவானானவர் புனர்பூச நாலாம் பாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இட சத்துரு ஸ்தானத்தில் அமர்கிறார். அமர்ந்து அவருடைய ஆறாம் இட சத்துருஸ்தானம் என்பது அவ்வளவு சிறப்பானது அல்ல. ஏனென்றால் குடும்பஸ்தானத்துக்கும் பூ பதினொன்றாம் இட லாபஸ்தானத்துக்கு அதிபதி சத்துருஸ்தானத்தில் அமர்வது சிறப்பானது அல்ல. அவர் நாற்பத்தி எட்டு நாள் உச்ச வீட்டில் இருப்பார். பிறகு நீச்சமடைவார். அதாவது நீச்சமடைவார்னா வக்கரகதி ஆகுவார். அவர் வக்கரகதியில் இருந்தாலே நீச்சத்துக்கான பலன்தான் நடைபெறும். அப்போது நீங்கள் சற்று நிதானம், பொறுமை, பக்குவம் தேவைப்படும். வேகப்படாமல் இருப்பது மிகவும் நன்மையை தரும். அந்த ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உச்சத்தில் இருந்தாலும் சரி, வக்கரகதியில் இருந்தாலும் சரி, பெரிய அளவுக்கு பலன் உங்கள் ராசிக்கு கிடைப்பது அரிது. ஆகவே நீங்கள் அடுத்ததாக அதே குரு பகவானானவர் வக்கரகதியிலேயே மிதுனத்துக்கு வருவார் திரும்பவும் அதிசாரமாக. அப்போது உங்களுடைய தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் வக்கரகதியிலேயே இருந்தாலும் பெரிய அளவுக்கு தாக்கத்தை உங்கள் ராசிக்கு தராது, உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். சில நேரம் பதற்றம் கூடும். பதற்றத்தை தணித்தால் போதும், மிக உயர்ந்த பலன் கிடைக்கும். அவருடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு தந்தை தந்தை வழி உறவு முறைக்கு படுவதால் அவர்கள் மூலம் மன தைரியமும் வீரியமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். அவருடைய ஏழாவது பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தை நோக்குவதால் சகல காரியமும் கைகூடி வரும். அவர் வக்கரகதியிலும் ஆறாம் இடத்தில் புனர்பூச நாலாம் பாதத்தில் இருக்கும்போது மட்டுமே விரயஸ்தானத்தை பார்ப்பதால் சற்று கைப்பொருள் வீணாகாமல் பாதுகாக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தில் தடைப்பட்ட அனைத்து காரியம் ஜெயமாகும். அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்களுடைய ராசியின் மேல் படுவதால் மிகவும் உயர்ந்த பலனை கொடுக்கும். மன தைரியம், வீரியம், கல்வியின் ஞானம், தெய்வ வழிபாடு இதையெல்லாம் கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான சனீஸ்வர பகவான் இருப்பதால் சனீஸ்வர பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியும் ஜலத்தோடு ஜலக்கரையில், அதாவது குளக்கரையில், ஆற்றங்கரையில் ஓரம் இருக்கக்கூடிய சிவன் மகாவிஷ்ணுவை, கிருஷ்ண பரம பரமாத்மாவை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிக உயர்ந்த பலனை அனைத்து வகையிலும் நன்மையை கொடுக்கும் என்பதனை மனதில் கொள்ளுங்கள் நண்பர்களே. அடுத்ததாக மீனராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு பத்தாவது வீட்டுக்கு தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்போது அமர்ந்து இருப்பது நாலாவது வீடு, நான்காம் வீடு மிதுனத்தில் அமர்ந்துள்ளார். கல்வி கல்வி சம்பந்தப்பட்ட கேள்விகள் இதுக்கு உகந்ததாக அமையும். அவர் பயணம் செய்யக்கூடிய மிருக சீரிச நட்சத்திரம் முதல் இப்போது பயணிக்கிறார். அது மூணு நாலு பாதமாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையே தரும். அவர் அடுத்ததாக பயணம் செய்யக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம், அது உங்களுடைய ராசிக்கு ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சற்று நிதானம், பொறுமை தேவை. ஏன்னா அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்ப்பதால் விரயம் கைகூடும், கையில் இருப்பு நிற்காது, ஏதாவது ஒரு வகையில் விரயமாகிக் கொண்டே இருக்கும். நீங்கள் சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருந்தால் பிரச்சனைகளை சமாளித்துக் கொள்ளலாம். இல்லையே உங்களுடைய வருவாய் பெருமளவுக்கு இழப்புகளை சந்திக்க நேரும். உங்களுக்கு மூணாம் தைரிய வீரியஸ்தானமான ரிஷ்பத்தில் இருந்த குரு பகவான் இப்போது நாலாம் இடத்துக்கு பெயர்ந்திருப்பதால் உங்களுடைய உடன் பிறந்த சகோதர இளைய சகோதர சகோதரிகளால் சில சில மன சிக்கல்கள், பிரச்சனைகள் கூடும். குடும்பத்தில் சிக்கல் அல்லது உங்களுடைய சொத்தில் ஏதாவது பங்கீடுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி தலை தூக்கும். இந்த கோர்ட்டு விவகாரம் பிரச்சனை, கேஸு இந்த மாதிரி வேகத்தில் செல்லாமல் பொறுமையோடு நிதானத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் குறைத்து கொள்ளலாம், சிக்கல்களிலிருந்து விடுபடலாம். இல்லையே அது வீண் விவாதங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். அடுத்ததாக குரு பகவானானவர் புனர்பூசம் மூணு ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் மிதுனத்தில் பயணிப்பார். அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். உங்களுடைய ராசினுடைய அதிபதி என்பதனால் சுயசாரத்தில் இருப்போது இருக்கும்போது தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் சற்று மனசுக்கு ஆறுதல் தரும்படி நன்மையாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில வரவுகள் கைக்கு வரும். அவருடைய புனர்பூச நாலாம் பாதத்தில் கடகத்தில் நாற்பத்தி எட்டு நாள் உச்ச வீட்டில் இருக்கும்போது உங்களுடைய ராசியை அவர் நோக்குவதால் திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் இனிதே நடைபெற உங்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து வகையிலும் சிக்கல்கள் தீர்க்கப்படும். அடுத்ததாக அதை அதே குரு பகவானால் புனர்பூச நாலாம் பாதத்திலேயே வக்கரகதிக்கு செல்கிறார். வக்கரகதியில் இருக்கும்போது சிறந்த பலனை தரமாட்டார். இருந்தாலும் உங்களுடைய ராசியுடைய அதிபதி என்பதனால் பெரிய அளவுக்கு தாக்கம் உங்களுக்கு மட்டும் இருக்காது, மற்றவர்களுக்கு சிக்கல் அதிகமாக இருக்கும். அவர் அங்கிருந்து திரும்பவும் அதிசாரமாக மிதுன ராசிக்கே அதே வக்கரகதியோடு திரும்பி வருவார். அப்போது வக்கரத்தில் இருந்து உங்களுடைய பன்னெண்டாம் இட விரயஸ்தானத்தை நோக்குவதால் பல பிரச்சனைகள் சிக்கல்கள் தலை தூக்கும். கவனமுடன் இருக்க வேண்டும். அவருடைய வக்கரகதி நிவர்த்தி அடைந்த பிறகு அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பிறகு மீண்டும் சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்க உள்ளார் என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள். அவருடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு படுவதால் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஆயுளுக்கோ அல்லது உடலுக்கோ பெரிய பாதிப்புகள் எதுவும் கொடுக்க மாட்டார் என்பதனை மனதில் கொள்ளுங்கள். அவருடைய ஏழாவது பார்வை உங்களால் உங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் ஒரு பக்கம் வருவாய் வந்து கொண்டே இருக்கும், இன்னொரு பக்கம் அதுக்கான விரைய செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் கவனத்துடன் இருக்கவும். வேகப்பட்டால் கைப்பொருள் காணாமல் போகும். கவனமுடன் இருக்க வேண்டும். தங்கை நகைகள் அல்லது பொன் பொருள் அடமானத்துக்கு வைப்பதோ அல்லது கடன் வாங்குவதோ யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுவதோ கூடவே கூடாது. கவனமுடன் இருப்பது நன்மை பயக்கும். உங்களுடைய குருவுடைய ஏழாவது ஒன்பதாவது பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தில் படுவதால் ஒரு பக்கம் தடைப்பட்ட காரியம் நிறைவேறினாலும் கடன் படாமல் கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடாது. வருவாயை வைத்து அது சற்று கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடனை அடைப்பது மிக சிறந்த பலனை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலனானது உங்களுக்கு சற்று ஆறுதல் தந்தாலும் சில நேரம் சிக்கல்கள் இருக்கும். மனம் தெளிவுடனும் கவனத்துடனும் இருந்தால் உங்களுடைய பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். ஜலத்தில் இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரரை வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பெருமளவுக்கு குறைக்கப்படும். உங்களுடைய மகாவிஷ்ணு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இட மனைவி ஸ்தானத்தை சார்ந்த மிதுன ராசியினுடைய அதிபதி புதனுடைய சார்ந்ததால் மனைவியிடம் அனை அனுசரித்து செல்லுங்கள். மனைவி உங்களுக்கு அனைத்து வகையிலும் கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அனுசரித்தால் அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதன் மூலம் பெருமளவுக்கு பிரச்சனைகளை அவர்கள் மூலம் தீர்த்து கொள்ள வாய்ப்புகள் ஏற்படும் என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள். திருமணம் ஆகவில்லை என்றால் நண்பர்களிடம் அனுசரித்து குடும்பத்தாருடன் அனுசரித்து செல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் பெருமளவுக்கு குறைக்கப்படும். நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு பாதி அளவுக்கு நன்மையும் பாதி அளவுக்கு தீமையும் இருக்கும் என்பதனால் சற்று கவனத்தோடு இருந்து உங்களுடைய அனைத்து பலன்களும் நன்மையாக நடக்க வேண்டும் என்று என்று எல்லாம் வல்ல இறைவனையும் என் குலதெய்வத்தையும் வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.